கர்த்தருடைய வசனத்தின் மேல், வெளிப்பாடுகளின் மேல், வெளிப்பாடுகளின் மேல் கட்டப்பட்ட ஊழியம், கன்மலையின் மேல் கட்டப்பட்ட ஊழியம். காற்று அடிக்குமா? அடிக்கும். மழை பொழியுமா? பொழியும். வெள்ளம் வருமா? வரும். சுனாமி வருமா? வரும். எத்தனை சுனாமியை பார்த்துட்டு தான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். சுனாமியை பார்க்காதவனுக்கு சுவிசேஷ ஊழியம் ஏது? ஆனா அந்த வீட்டின் மேல் மோதி மோதுமா? மோதும். அந்த வீடு விழ விழ வில்லை. விழுந்ததா? விழுந்ததா? கன்மலையின் மேல் கட்டப்பட்ட ஊழியம் விழுமா? விழுமா? விழுந்தாலும் 1000 முறை எழும்பும். தயவு செய்து விழுந்துட்டேன்னு சொல்லாதீங்க. எவ்வளவு வேகமா விழுந்தீங்களோ அவ்வளவு வேகமா எழும்பி நில்லுங்கள். நீ விழுந்தா நாட்டுக்கு விமோச்சனமே இல்லை. ஒரு ஊழியன் விழுந்தால் சபை விழும், சபை விழுந்தால் நாடு விழும். ஒரு ஊழியக்காரன் சொல்ல முடியாது விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு. எங்க கால் சறுக்கலையா? சறுக்குச்சு. விழுந்தமா? விழுற மாதிரி போனோம். எழுந்தமா? எழும்பணும். நிற்கிறோமா? நிற்கிறோம். விழுந்தவன் எழுந்திருக்கிறது இல்லையோ? எவ்வளவு நாளைக்கு சொல்ல போறீங்க விழுந்தேன் விழுந்தேன் விழுந்தேன்னு? சமீபத்தில் ஒரு ஊழியக்காரர் எழுதியிருந்தார், அண்ணா உங்க செமினாருக்கு ரொம்ப ஆரம்பத்தில் வந்த அண்ணா, அப்புறம் வராதவே போயிட்டாண்ணா, பெரிய ஊழியத்தை கத்தர் கொடுத்தாரு அண்ணா, திடீர்னு உங்க மெசேஜை யூடியூப்ல கேட்டேன்னா என் உள்ளம் உடஞ்சிச்சு அண்ணா, நான் விழுந்துட்டேன் பாவத்துல, ஊழியத்தை இழந்தேன், குடும்பத்தை இழந்தேன், எல்லாத்தையும் விழுந்துட்டேன்னா, எனக்கு இப்ப 55 வயசு அண்ணா, இனி நான் வாழ போற காலத்திலேயாவது மறுபடியும் எழும்பவனா? மோதியது. ஆனால் அந்த வீடு விழவில்லை. வெளிப்பாடுகள் மேல் கட்டப்பட்ட ஊழியம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற ஊழியம், ஆண்டவருடைய சத்தம் கேட்கும் வரை ஒரு அடி வைக்க மாட்டேன் அப்படின்னு தீர்மானம் பண்ற ஒரு ஊழியம். கர்த்தர் என்னோட பேசாவிட்டால் புல்பிட்டுக்கு போக மாட்டேன், யாராவது வலியுறுத்தினால் கேன்சல் பண்ணிவிடுவேன். இந்த துணிச்சல் உள்ள ஊழியம் மழை வந்தாலும் சுனாமி வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் காற்று அடித்தாலும் மோதினாலும் விழாது.
விழாதுன்னு சொல்லிட்டா பரவாயில்ல, அசையாது, அசையாது, அசையாது. கஹத்திரியோஷிகா மல்பெரி கத்தரலாச. இந்த முன்னால் இருக்கிறவங்க நான் அந்நிய பாஷை பேசும்போது ரொம்ப சத்தமாக பேசுங்க. உன் வலது பக்கத்தில் 1000மும் இடது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, அது உன்னை அணுகாது. 1000 10,000 பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாது.
தேவன் தாவர
அது சத்தமா தைரியமா பாடுங்க, தைரியமா பாடுங்க. கவனிங்க. அப்பயா அவங்க செத்தாங்க, அப்பயா இவங்க செத்தாங்க, அப்பயா இவங்க செத்தாங்க, அப்பயா இவங்க செத்தாங்க. நீங்க 1000 பேரை காட்டுங்க, கர்த்தருடைய வார்த்தை சாகலை. பிடிச்சிக்குங்க, அது மேல கட்டுங்க. உங்க ஜெபத்து மேல கூட கட்டாதீங்க, உங்க பக்தி மேல கூட கட்டாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1000 பேர் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. நான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன், சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறேன். சொல்லுங்க, பொல்லாப்பு.
நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.